ஒவ்வொரு மாதமும் ஒரு அருமையான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற தொடுவானம் கலை இலக்கிய பேரவைகளுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து நடக்கணும். ஏன்னா நடந்தால் தான் யார் யார் வந்து அதாவது வெளியே தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க, எழுத்து பண்ணியிருப்பாங்க, இலக்கியம் எல்லாமே இருக்கும். ஆனால் வெளிக்காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் அதை வந்து பூர்த்தி செய்யும் விதமாக தொடுவானம் இலக்கிய பேரவையை வந்து நமக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நிகழ்வுகளை நடத்தி இன்றைக்கி பதினெட்டாவது நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னென்னா ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, திருக்குறளை பற்றி ஒரு சின்ன ஒரு சிற்றுரை, அதாவது தலைப்பு என்னன்னு கேட்டால் ஒரு ரசிகரின் பார்வையில் திருக்குறள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நமக்கு சிற்றுரையை வழங்க வந்திருக்கிற சித்தார்த்தன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு நூல், ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி ஒவ்வொரு நூலை வந்து வெளியிட்டு அந்த ஆசிரியருக்கு வந்து கௌரவப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. அதே விதத்தில் இன்று நமக்கு நூல் திறனாய்வு செய் திறனாய்வுக்காக எந்த நூல்னா ராஜசேகர் அவர்களுடைய எழுத்தின் வடிவில் நிஜத்தின் நிழல்கள் அப்படிங்கிற ஒரு நூலை இன்னைக்கு வந்து திறனாய்வு செய்வதற்காக இங்கே நம்ம கூடியிருக்கிறோம். அந்த திறனாய்வு செய்வதற்கு ஐயா முகமது ஷரீப் அவர்களையும் கவிஞர் ஆர் மாரிமுத்து அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து இந்த நூலை இயக்கிய அவர்கள் தன்னுடைய தன்னுடைய இந்த இந்த நிகழ்வை எப்படி அவங்க வந்து கிரகிச்சாங்க எப்படி அப்படின்னா அதை ஏற்புரைக்காக அவங்கள வந்து இன்னைக்கு நம்ம அழைத்திருக்கோம். அவங்களையும் ராஜசேகர் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். அடுத்து இந்த நிகழ்வு வாழ்த்துரை சொல்வதற்காக வந்திருக்கின்ற ஐயா அதாவது அருட்தந்தை அவர்கள் வந்து செல்வராஜ் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றியுரை கூறுவதற்கு வந்திருக்கின்ற கண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மற்றும் இந்த இலக்கிய பேரவையை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற தலைவர் அண்ணன் தேவன் அவர்களையும் மாரிமுத்து அவர்களையும் இன்னும் மறைமுகமாக நடத்தி கொண்டிருக்கின்ற இன்னும் சற்று நேரத்தில் வந்து கொண்டிருக்கின்ற செல்வின் சார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். மீண்டும் இங்கு அமர்ந்திருக்கின்ற அதாவது சிறுகதை போட்டியில் வந்து பரிசு பெற்ற சகோதரி சாந்தி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வங்கி அதிகாரி மாணிக்க வாசகம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஐயா அவர்கள் வந்து போன தடவை பார்த்தீங்கன்னா அப்படியே சொற்பொழிவை விறு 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 விறுன்னு அந்த க கர்ணன் உள்ள படத்தை அப்படியே பண்ணாங்க. உண்மையிலே அது ஒரு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அவர்களுக்கு ஒரு நன்றி சொல்லி வருக வருக என்று வரவேற்கிறேன். தம்பி அண்ணாச்சி தம்பி சாருடைய பையன் அவர்களையும் வருக வரவேற்கிறேன். இந்த நிகழ்வை வந்து சிறப்பாக ஒளிப்பதிவு பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் கொண்டு இருக்கின்ற திருவாரர் ரவி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நிகழ்வு எனக்கு இந்த வாழ்த்துறை வழங்க வைத்த அண்ணன் தேவன் அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.